பசும்பொன் நேதாஜி மக்கள் இயக்கம் தென்காசி மாவட்ட இளைஞரணி தலைவர் கார்த்திக் பாண்டியன் பேசுகிறேன்.
உண்மை வரலாற்றை பேசுகிறேன் என்றால் இந்த இடத்தில் சொல்லுகிறார் பத்து கோடி உண்மை வரலாற்றை பேசியதற்கு பத்து கோடி என்னடா, ஒத்த நடா ஆப்பனடா அறுபது நாடா உன்னை எதிர்த்து களமாடுவதற்கு நாங்கள் தயாராக.
இந்த பதிவு கரிகாலன் அவனுக்கு உண்மை வரலாற்றை என்னத்தை பேசி கிழிச்ச நீ? என்ன திருநெல்வேலியில் மீட்டிங் போட்டு வாயில் வந்த மாதிரி பேசுறது உண்மை வரலாறா? இல்லை அவன் என்ன வரலாற்று ஆசிரியரா? செந்தில் தேவையில்லாத பதிவை நீ போட்டுக்கிட்டு சும்மா மேடை கிடச்சிருச்சுன்னு அப்பப்போ தேவமாரை மட்டும்தான் பேசுகிற, வேறு எந்த சமுதாயத்துக்காரனையும் இழுக்க தெரியாது. ஏன்னா தேவர் சமுதாயத்தில் ஒற்றுமை இல்லை. இருந்துச்சுன்னா உன்ன மாதிரி ஆள்லாம் பேச முடியாது, பார்த்துக்கோ. இனி இந்த மாதிரி யூடியூப்பில் பேசுகிற உன்ன மாதிரி நாய்க்கெல்லாம் பதிலடி வேறு மாதிரி இருக்கும். நானும் வரலாறு கொஞ்சம் பேச ஆரம்பித்தோம்னா அடுத்து உன் வரலாறு பழைய வரலாறை கிளற வேண்டியிருக்கும், பார்த்துக்கோ. கிளறினோம்னா அடுத்து என்ன பிசிஆர் கேஸ் தானே விழுவும், விழட்டும் பார்த்துக்கிடுவோம். அதையும் பார்க்க தயாராக தான் இருக்கும். என்றைக்கா இருந்தாலும் அதை இது பண்ண முடியாது. பத்து கோடியா என்ன அவனுக்கு பத்து கோடி பத்து பைசாவுக்கு தேராத பையன் அவன். அவனுக்கு என்ன பத்து கோடி ஒதுக்கணும்? நினச்சோம்னா கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள பத்து நிமிஷத்தில் போயிட்டு போயிடும் எல்லாம். பத்து கோடி அவனுக்கு வேறு. இப்போ என்னடானா புது புது பொருளையாக கிளப்புத. என்னடானா ஸ்ரீ தேவருங்க, இந்திரன்லேருந்து வந்தேன், அதில் சந்திரன்லேருந்து வந்தவங்க. உனக்கு என்னடா வரலாறு இருக்குது? வரலாறு வரலாறுன்னு எப்போ பார்த்தாலும் அதுவும் தேவமரம் மட்டுமே வேடை அடைச்சிருச்சுன்னா ஏறினோடனே தேவமரம் பேசுறதே உனக்கு ஒரு வேலையாக இருக்குது கரிகாலன் உனக்கு. நீ வாட்டில் என்ன முதுகுக்கு பின்னாடி குத்துதான், அங்கே குத்துதான், இங்கே குத்துதாமுங்க. என்ன கலவரத்தை தூண்டணும்னு வாக்கியா? ஆ அந்த இதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க நீ. கலவரம் வரட்டும், ரெண்டு பக்கமும் இழுத்து விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு நினைக்க. வேற என்ன இதை வச்சு நீ பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்க. இன்னொரு பதிவு, கடைசி பதிவாக சொல்லிக்கிட்டு தான், நீ எப்போ பார்த்தாலும் இந்த தேவமர மேடை கிடச்சோன்னே ஏறி நான் தான் பாண்டியன் அது இதுன்னுக்கிட்டு இருக்க. அதை வந்து இதோட நிறுத்திக்கோ. மறுபடியும் மறுபடியும் நீ வீடியோ போட போட இன்னும் நம்ம சேனலில் வீடியோ வந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்து பின் விளைவு வேறு மாதிரி இருக்கும், பார்த்துக்கோ. என்ன சும்மா கொலை மிரட்டல் அது இது பத்து கோடி அதெல்லாம் கிடையாது. இன்னும் வந்து நீ பேச பேச வேறு மாதிரி தான் இருக்கும், அவ்வளோதான். நீ வந்து தமிழ் தேசியம் பேசுகிற, அது பேசுகிற, இது பேசுகிறோம்னு எப்போ பார்த்தாலும் மைக் கிடச்சோடனே நீ இந்த செந்தில் இந்த அப்புறம் கத்திக்கிட்டு இருக்கிய. ஏன் நாங்கள் கத்துறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. மைக் கிடச்ச மைக்கே வேண்டாம், யூடியூப்லேயே நான் பேசிய வீடியோ போட முடியும். போட்டோம் போட்டோம்னா அடுத்து தெரியும். இல்லை நீ ஒரு துண்டு சீட்டை காமிச்சு.
முதுகுளத்தூர் வட்டார சங்க தலைவர் அதற்கான சான்று.
காமிச்சு தேவரை வந்து வட்டார தலைவருங்க. அது வந்து அதில் அவங்க காசு வாங்கியிருக்கான். அவன் துண்டு சீட்டில் இது இருக்கு. தேவர் ஐயா கையெழுத்தும் போடலை, ஒன்றும் போடலை. அது போக நீ என்னன்னா, அவர் தேவர் புகழ் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். என்னன்னா மலேசியாவில் இருந்து கொல்கத்தா வர அவரோட புகழ் எல்லா இடத்துலையும் பாராளுமன்றத்தில் செலவு வச்சிருக்காங்க. இமானுவேல் வந்து பரமக்குடி, பரமக்குடிக்கு மட்டும்தான் அவன் தலைவன். அது போக வேற எங்கே இமானுவேல் பேர் இருக்குது எங்கிட்டு தெரியுது? இப்போ தான் என்னமோ மணிமண்டபம் அது இதுன்னுக்கிட்டு இருக்கியே. ஆ.